வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவியே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்திங்கன்னா மெயினாக வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது எங்கள் ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பலிஜா நாயுடு உறுப்பினர் சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா ராசி பூசண நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஒரு ப பல கடை வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க இவங்க மற்ற மகன் ஹோல்சேல் ரேட்டுக்கு தருதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவளுடைய திருமண நிலையுன்னு பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு முதலாவது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வாழை பிடிக்கிறா சில கருத்து இருக்கணுமா கணவரை பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு மேரேஜ் பண்ணி மூணு வருஷத்தில் கணவரை பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து நிறைய குடிப்பழகம் வந்து நிறைய பிரச்சனை ஃபேமிலி அளவில் வந்ததால் இவங்களுக்கு குழந்தைங்களும் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க தனக்கு வரக்கூடிய ஹஸ்பண்டுக்கும் தான் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க கெஸ்ட்லேயே மாப்பிள்ளை அமைஞ்சிட்டாலும் பரவாயில்ல எந்த கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல ஜாதி தடையிலன்னு சொல்லியிருக்காங்க ஜாதி வயதெல்லாம் தடையிலன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் நல்லா ப படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுடைய வீடு வசதியாக பார்த்திங்கன்னா அடுக்குமே கட்டெலாம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு பூர்வீக சொத்து நிறைய இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக இவங்க பல கடை வச்சு இப்போ சொந்தமாக பண்ணிட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க வெளியிலெல்லாம் இங்கே வேலைக்கு போகிறது எல்லாம் அப்படின்ட்டு நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காக பல கடை வச்சு தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவரும் இவங்க கூட இருந்து மெயினட் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும் தனக்கு லைஃப்லாங் கூட சந்தோஷமாக நம்மளை வச்சு பார்த்துக்குற சந்த மணமங்கள் தான் தேவைன்னு சொல்லி கேட்டுருக்குறாங்க இவங்களுடைய முகோரின்னு பார்த்திங்கன்னா விழுப்புரத்தில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமங்கள உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்கிரீனில் தெரிய நம்ம மினஞ்சல்வன் வரைக்கும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸ்லாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களுடைய பேர் பார்த்திங்கன்னா சிந்து தான் வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடையார் ஒரு பிரிவை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி பூசண நட்சத்திரத்தை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிபிஎட் முடிச்சிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஹெட் மாஸ்டராக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு மாதானா ஒரு லட்ச ரூபா வரையும் சம்பளம் வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரணாமன் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் வந்து ட இவங்க கணவர் கூட சில கருத்து வேர்களுக்கு பிரிஞ்சிருதாகவும் சொல்லியிருக்காங்க சட்ட ரீதியாக அவங்க வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருதாவும் சொல்லியிருக்காங்க தனக்கு லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு தேவைன்ட்டு மருத்துவ திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுக்கு வந்து படித்த தான் வேணும் போலவே ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிறந்த மனமாங்கன்னு தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க எந்த ஜதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல ஜ ஜாதி வயதாலும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க தன்னை லைஃப் லாங் நல்லா புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற ஒரு சிறந்த தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமடி கட்டரில்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு பூர்வீக சுத்தம் எக்கச்சக்கமாக இருக்கிறதால கார் பாங்கலாம் நல்லா ரிச்சாக வாங்கி வீட்டிலையும் இடம் வாங்கி போட்டுருக்குறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய பூர்வீக சத்தம் நிறைய இருக்கிறதெல்லாம் பூர்வீக நிலத்தை கா பாதுகாக்க ஒரு நல்ல சிறந்த மணமகன் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க வீட்டோட மாப்பிளே வந்துட்டா போதும்னு கேட்டிருக்காங்க எங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் தான் பசிச்சிட்ருக்குறதும் சொல்லிட்டுருக்காங்க இந்த மணமகனில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுன்ன மு முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க